Hi friends, welcome to Pravi's Diary. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எசனை காட்டு மாரியம்மன் கோவில் திருவிழாவுக்கு தான் இப்போ வந்து நம்ம போயிட்டுருக்கோம். அதை தான் வந்து பார்க்க போகிறோம். நானும் என் ஃப்ரெண்டும் தான் வந்து ஈவினிங்காகவே கிளம்பி போயிட்டோம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து எசனை ரீச் ஆகிட்டோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எசனை ஏரிக்கரை, ஏரிக்கரையோட எண்டு. இதெல்லாம் ரொம்ப காஞ்சி போய் தான் இருக்குது எங்கள் சைடெலாம். நீங்கள் வீடியோ பார்க்குற உங்கள் சைடெலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம கோயில்கிட்டே ரீச் ஆகிட்டோம். பாருங்கள், திருவிழா கடையெல்லாம் செமையாக போட்டிருக்காங்க. இது வந்து மெயின் ரோட்லேயே இருக்குது. ஊருக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய திருவிழா கடையெல்லாம் போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து இறங்கி நம்ம வீடியோ எடுக்கிறத வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ பாருங்க, அவன் காலையிலேருந்தே அளவு குத்துறவங்க, அக்னி சட்டி எடுக்கிறவங்க, பொங்கல் வைக்கிறவங்கன்னு எல்லாமே வந்து செஞ்சிட்ருப்பாங்க. அவங்கவுங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ அன்றைக்கி ஃபுல்லாக வந்து செஞ்சுருவாங்க. இந்த ஊர் மக்கள் தான் வந்து அளவு குத்துவாங்க, அக்னி சட்டி எடுப்பாங்க, பொங்கல் வைப்பாங்க அப்படின்லாம் இல்லை. அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லா ஊர் மக்களுமே வந்து இந்த கோவிலுக்கு வந்து பிரார்த்தனை செய்வாங்க. கோயிலில் வந்து பொங்கல் வைப்பாங்க, சேவல் அறுப்பாங்க, ஆடு அறுப்பாங்க, அக்னி சட்டி எடுப்பாங்க, அளவு குத்துவாங்க, எல்லாமே வந்து செய்வாங்க. எங்கள் வீட்டில் கூடமே எங்கள் அம்மா வந்து 2-3 வருஷம் பொங்கல்லாம் வச்சு கோழிலாம் வந்து அறுத்துருக்காங்க. திருவிழான்னு போனால் நம்ம இந்த திருவிழா கடையை வாட்ச் பண்ணாமல் இருப்போமா? நம்ம வீட்டில் எவ்வளோ தான் வந்து பொம்மைங்க, வளையல், பாசின்னு இருந்தாலும் நம்ம எல்லாருமே போயிட்டு இந்த திருவிழா கடையை வந்து வாட்ச் பண்ணுவோம். தண்ணி வண்டியெல்லாம் பாருங்கள் வச்சு தண்ணியெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அன்னதானமும் வந்து ஒரு இடத்துல வந்து போட்டுட்டு இருந்தாங்க. இந்த அன்னதானம் கொடுக்குறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா சாயங்காலம் 5 மணி ஆனாலும் எவ்வளோ வெயில் அடிக்குது பாருங்கள். அன்னதானமும் அந்த நேரத்துக்குலாம் கொடுக்குறாங்க பாருங்கள். நாங்கள் அந்த அன்னதானத்தெல்லாம் பார்த்துட்டே இருந்தோம். திடீர்னு அந்த பக்கம் திரும்பினா அந்த பறக்கிற அளவு வந்து வந்துருச்சு. எப்போவுமே பறக்கிற அளவு பார்த்திங்கன்னா நைட்டுக்கு ஒரு 6:30 7 மணிக்கு மேலே தான் வரும். ஆனால் இந்த வருஷம் வந்து வெளிச்சம் இருக்கும் போதுமே வந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், எப்படி அளவு குத்திட்டு ஆடிட்டே வராங்க ஊஞ்சலில் மாதிரின்னு பாருங்கள். அப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம ஒரு கேமும் விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இந்த ராட்டினம் இந்த இதெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அங்கே இந்த கேம்ஸ் இருந்தது. நானும் சரி விளையாண்டு பார்க்கலான்னு விளையாண்டேன். ஆனால் கடைசி வரைக்கும் வின் பண்ணவே முடியலங்க, தோத்தாச்சு. 4 ரிங் வந்து 20 ரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க. 4 ரிங்குமே நான் வந்து, ஆனால் 2 ரிங் வந்து கீழே விழுந்துருச்சு. 2 ரிங் வந்து அந்த காசு மேலே பாதி விழுந்துருச்சு. அந்த காசுக்குள்ளே ஃபுல்லாக ரவுண்டாக விழுந்தால் மட்டும்தான் காசாக நமக்கு விழுந்துடவும் எங்களுக்கு வந்து கிடைக்கல. இங்கே பாருங்க, நான் போச்சு அப்படின்னு சொல்லிகிட்டே வரேன்.
திருவிழாவுக்கு போயிட்டு ராட்டினம் சுத்தாமலா? பாருங்கள், ராட்டினம் குழந்தைங்க எல்லாம் எப்படி சுற்றுறாங்க, பெரியவங்களும் சுற்றுறாங்க. பார்த்தாலே ஆசையாக இருக்கும். ஆனால் நான்லாம் இந்த மாதிரி ராட்டினத்தெலாம் ரொம்ப ஏறியே ரொம்ப வருஷம் ஆகுதுங்க. சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஏறினேன். ஏன்னா எனக்கு தலை சுற்றல் வாமிட்லாம் வந்துடும். பாருங்கள், துள்ளி திரிந்ததொரு காலங்கிற மாதிரி குழந்தைங்க எவ்வளோ அழகாக துள்ளி குதிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் பார்த்துட்டு வரக்காட்டி இருட்டிடுச்சு. அப்புறம் சரி நைட் வியூவை கோயில்கிட்ட எடுக்கலான்னு சொல்லிட்டு இது மாதிரி எடுத்தோம். இதுதாங்க அந்த சாமி கோவில். பாருங்கள், செம்ம க்ரௌட் ஆயிடுச்சு. நைட்டு ஆக ஆக பயங்கர க்ரௌடு. ஏன்னா அடிக்கிற வெயிலில் பகல்லலாம் வரவே முடியாது. ஆனால் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் பகல்லையே அவ்வளோ க்ரௌடு இருக்கும். இப்போலாம் பகலில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் க்ரௌடு தான், ஈவினிங்கில் தான் செம்ம க்ரௌடு. பாருங்கள், இவங்களாம் என் ஃப்ரெண்டு. அவங்க எங்களை பார்த்தோன்னே நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நேரம் திரும்பி போனோம். எங்கள் ஊர் மக்களே இங்கே தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து கூட்டம் வந்து எங்கள் ஊர் மக்கள்லாம் இந்த கோவிலுக்கு வருவாங்க. பாருங்கள், செம்ம க்ரௌண்டு. இவங்களாம் யார் என்னன்னு கூட தெரியாதுங்க. எல்லா சுற்றுப்பட்டில் இருக்கிற எல்லா ஊர்க்காரங்களும் வந்துடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. லைட் செட்டிங்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், ஆடெல்லாம் வந்து இதை வாங்கிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். கோவிலுக்கு நேர்த்தி கடனாக நேர்ந்து விடுவாங்க, அதை வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்கள், அம்மன் அலங்காரம்லாம் சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. எவ்வளோ அழகாக அம்மன் அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். அப்புறம் சொன்னேன் பார்த்தீங்களா, லாஸ்ட்டு இந்த அளவு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் க்ரௌடே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு க்ரௌடு வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து வரும். அவ்வளோ கும்பல், நிற்கிறதுக்கே இடம் இல்லாத அளவுக்கு ஒரு கும்பலில் வந்து மாட்டினோம். இந்த அளவெல்லாம் வரும்போது தான் எங்கள் ஃபேமிலிலாம் வந்து வந்திருந்தாங்க ஊர்லேருந்து. ஆனால் அவங்களெல்லாம் மீட் பண்ணக்கூட முடில. என் பையன்லாம் வந்திருந்தான், அவனெல்லாம் தூக்கிறதுக்கு கூட முடியாத அளவுக்கு ஒரு க்ரௌடில் வந்து மாட்டிட்டு எங்கே இருக்கோன்னே தெரியாமல் இருந்துச்சு. அப்புறம் இவங்க இந்த அளவெல்லாம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் தான் வந்து நான் என் பையனெல்லாம் போயிட்டு பார்த்தேன். ஏன்னா இது டிராக்டரில் வர்றதுனால அப்புறம் மக்கள் கூட்டமும் அதிகமாக இருக்கிறதுனால ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வந்து க்ரௌடில் டிராக்டர் நகர முடியாமல் பொறுமையாக போகும். போயிட்டு கோயிலையும் சுற்றி 3 ரவுண்டு வந்துட்டு அப்புறம் தான் அந்த அளவை வந்து கழட்டுவாங்க. அதுக்கிடையில நிறைய நாக்களவு பக்களவுன்னு சொல்லி குத்திருப்பாங்கள்ல, அவங்க எல்லாம் கழட்டுறதுக்கு ரொம்ப டைம் ஆகிடும். வர வர அந்த அளவு குத்திட்டு வரவங்கள கழட்டி விட்டு தான் அனுப்புவாங்க. அதனாலேயே வந்து க்ரௌடு அந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் செம்ம க்ரௌடாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் பார்த்து தான் சேஃப்டியாக நிற்கணும். பயமாக தான் இருந்துச்சு கூட்டத்தில். ஆனால் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இந்த அளவுலேருந்து எலுமிச்சை பழம்லாம் கொடுத்தாங்க, தண்ணியெல்லாம் வந்து தெளித்து விடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 அளவு வந்து இது மாதிரி வந்தது. ஈவினிங்காக வந்து ஒரு 2 அளவு பறக்கிற அளவு, இதை ஹெலிகாப்டர் அளவுன்னு சொல்லுவாங்க. மொத்தம் 5 அளவு வந்து இது மாதிரி வந்துருந்துச்சு. அதில் ஒரே ஒரு அளவு நல்லா டிஃப்ரெண்ட்டாக ஊஞ்சல் மாதிரி ஆடிக்கிட்டே வந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு அதை பார்க்க. இங்கே பார்த்தீங்களா மக்கள் கூட்டத்தை பார்த்தீங்களா? நிற்க கூட இடம் இல்லைங்க. இதில் எவ்வளோ கஷ்டப்பட்டு பூந்து நான் வீடியோ எடுத்திருப்பேன்னு பாருங்கள். பாருங்கள், இந்த பெரிய அளவையும் வாயில் வந்து குத்திட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பறக்கிற அளவும் குத்திருந்தார். பாருங்கள், நம்ம சாய்க்குட்டி செம்ம ஜாலியாக விளாண்டு என்ஜாய் பண்ணிகிட்ருக்காரு. இந்த கொம்பெல்லாம் வாங்கி இந்த கொம்பெல்லாம் இப்போ எங்கே தூக்கி போட்டிருக்காருன்னு தெரில. சஞ்சு குட்டியை பாருங்கள், பிபியை வாங்கி ஊற்றிக்கிட்டு இருக்கிறாரு. எங்கள் அப்பா அவங்க 2 பேருக்கும் போனோடனே வாங்கி கொடுத்துட்டாரு. இந்த அம்மன் தாங்க தேரில் ஏறுற அம்மன். ஒன்று காட்டு மாரியம்மன், ஒன்று ஊர் மாரியம்மன். இந்த 2 அம்மனையுமே வந்து தேரில் ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் தேரில் வந்து நான் அடுத்த நாள் பார்த்தம்போது ஒரு அம்மன் தான் எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. ஆனால் அந்த ஊர் மக்கள் வந்து சொல்லும் போது 2 அம்மனையுமே ஏற்றுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அது தேரில் ஒன்று அப்பில் ஒன்று டவுனில் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால தெரில. திருவிழான்னு வந்தால் இந்த நம்ம இந்த மருதாணியை விட்ருவோமாங்க? இந்த மருதாணி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து வைப்பாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் தேர் கடை, தேர் அப்போ வந்து எடுத்தது பாருங்கள். நிறைய தேர் கடை வந்து ஊருக்குள்ளே வந்து போட்டிருந்தாங்க. நம்ம இப்போ தேர் அடிக்கிட்ட வந்து போகிட்டோம். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனோன்னே தான் நமக்கு வந்து தேர் நிற்கிற அந்த தேர் ஊரை சுற்றி வரும்ல, அந்த இடம் வந்து நமக்கு கிடச்சிச்சு. அப்புறம் அங்கே போயிட்டு நம்ம தேரெல்லாம் வந்து வீடியோ எடுத்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. இங்கே நல்லா பெரிய பெரிய ராட்டினம்லாம் வச்சுருந்தாங்க. அங்கே பாருங்கள், அந்த பறக்கிற மாதிரி இந்த அப்படியே தாலாட்டு மாதிரி ஆடுறது எல்லாமே இங்கே நிறைய இருந்துச்சு. ஒரு வழியாக நம்ம தேரை கண்டுபிடிச்சி தேர்கிட்ட போயிட்டோம். நம்ம போயிட்டு அங்கே ஒரு மாடியில் வந்து ஏறி நின்றுட்டு கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்தோம். சூப்பராக இருந்துச்சு தேர். நான் இந்த வருஷம் வருஷம் இந்த எசனை திருவிழாவுக்கு போவோங்க. ஆனால் வந்து மொதல் நாள் அக்னி சட்டி அளவு அந்த இதுக்கு மட்டும்தான் போயிருக்கேன். இந்த தேரை வந்து நான் பார்த்ததே கிடையாதுங்க. இந்த
வருஷம்தான் வந்து நான் பார்த்திங்கன்னா இந்த திருவிழாவே வந்து பார்த்துருக்கேன். தேரையே இத்தனை வருஷமாக நான் வந்து பார்த்ததே கிடையாது. இதுக்கு பக்கத்து ஊர்லேயே தான் இருக்குது இந்த சாமி. மெயினானது நமக்கு அக்னி சட்டி அளவு அந்த திருவிழா தான். அதை பார்த்துட்டு நம்ம முடிச்சிடுறோம். இதுக்கெல்லாம் நான் வந்து போய் பார்த்ததே இல்லை. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அந்த ஸ்டார்டிங்கில் டேர்ன் ஆச்சு பார்த்திங்களா, அந்த தெருவுலேயே பார்த்திங்கன்னா அந்த எண்டுக்கு வந்து தேர் வந்திருந்தது. நாங்கள் அங்கே அந்த தெருவுக்குள்ளே உள்ளே நுழைஞ்சோன்னே தேர் நாங்கள் அப்படியே சுற்றி திரும்பி இந்த பக்கம் வந்து நாங்கள் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே அங்கே அங்கேயும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்துட்டு தேர் அடிக்குள்ளே தேர் நிலைக்கு நிற்கும்ல அங்கே வந்து வந்துட்டோம். ஆனால் பார்த்திங்கன்னா அப்போது இப்போ தான் லைட்டாக இருட்ட ஆரம்பிக்குது. தேர் வந்து நிலைக்கு நிற்கிறதுக்கு 9 மணியே ஆயிடும் போல். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சு. பாருங்கள் க்ரௌடை, ஒரே பிபி சவுண்டு அப்படியே ரொம்ப அமர்க்களமாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ க்ரௌடு இருக்கும்.
ஒரு தேர் வந்து நல்லபடியாக நிலைக்கு நிற்கணுன்னா மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அந்த தேரை இழுக்கணும். அந்த தேருக்கு கடையாணி போடுறவங்க, அச்சாணி போடுறவங்கன்னு எல்லாமே கரெக்டாக போட்டால் தான் நடக்கும். இந்த தேரை அதுக்கு மாதிரி எல்லாருமே ஒன்று கூடி இழுத்து நிலைக்கு வந்து நிறுத்திட்டாங்க. இது மாதிரி திருவிழாலாம் யார் யார் ஊரில் வந்து போடுவாங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் இன்ன வரைக்கும் தேர் இழுத்து நான் பார்த்ததே இல்லை. நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையானும் கமெண்ட் பண்ணுங்கள். இது பக்கத்து ஊர் திருவிழா தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அப்படியே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.